வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? தற்போது சென்னை இப்போது எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஃபுல்லாக பயங்கரமாக இருட்டுன்னு இருக்குது. நேற்றுலேருந்து மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. இன்னும் நைட்டும் பலத்த மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காலையிலேருந்து மழை வந்து பெஞ்சுன்னு தான் இருக்க தவிர பொத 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 பொதெல்லாம் பெய்யலை. ஃபுல்லாக இருட்டுன்னு தான் இருக்குது இல்லையா? நான் பயமாக இருக்குது இதெல்லாம் பார்த்தா. காற்று பயங்கர காற்று அடிச்சுன்னு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு. இதுதான் எங்கள் ஏரியா, மொட்டை மாடிலேருந்து எடுத்திருக்கேன். ரைட், ஓகே ஓகே. அப்படியே மொட்டை மாடி வந்து மழை காலையிலேருந்து பெஞ்சுன்னு இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. சரி, மொட்டை மாடியில் இலை கிளை ஊந்துருக்கும், பைப்பில் தான் அடைச்சிருக்கும். எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எல்லாம் வெளியே போட்டேன் நான். இல்லாட்டி அப்படியே அடைச்சி இந்த மெ மெத்தை ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். அங்கே பாருங்கள் இவ்வளோ கருப்பாக இருக்குது. இந்த மரத்தில் இருக்கிற கருப்புலாம் அங்கே தான் க்ளீன் பண்ண முடியல, அப்படியே விட்டாச்சு. என்னடா விக்கோட இருக்குன்னு பார்க்குறீங்களா? சும்மா மேலே வந்தேன், ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கலாம் சொல்லிட்டு பாருங்கள், பேண்ட்டோட போட்டுன்னு வந்துட்டேன். இந்த ஒரு என்ன பாட்டு பண்ணேன்னா ஷார்ட்ஸில் சலங்க இட்டால் ஒரு மாது அது ப பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சும்மா டிஆர் எப்படி பண்ணார் சார், அப்படி தான் சார் இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கிறப்போ அப்படி தான் சார் நான் பாடுவேன் அப்படின்னு டைலாக் பேசலாம். ஓகே, நாளைக்கு வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து டெலிவரி கொடுக்க போயிருந்தேன். எங்கே காமாட்சி ஹாஸ்பிட்டல், இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு. அது பக்கத்தில் வந்து ஒரு ப பள்ளிக்கரணை. இந்த பக்கம் வந்து எஸ்ஆர்பி டூல்ஸ்ன்னுவாங்க. வாயில் வந்து தொலைய மாட்டேன் அந்த இடத்து பேர் வந்தே தொலை ஆரம்பிச்சுட்டு இல்லை, அங்கே போய் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரே ஒரு டெலிவரி அதையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். பெங்களூருக்கு கொஞ்சம் இன்டீரியரில் போகுது அது. சப்போஸ் எஸ்டி கொரியரும் போக மாட்டேங்குது, டிடிசி கொரியர் மாட்டேங்குது, ப்ரொஃபஷனல் போக மாட்டேங்குது. நான் மூணு வாட்டி ஏமாந்துட்டோம். அதுக்கோசம் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னும் நாளைக்கு வந்து இன்றைக்கி மாங்காடு, பூந்தமல்லி, ஆவடி டெலிவரி கொடுக்க வேண்டியிருந்துச்சு. பட்டு போக முடியல, மழை, பயங்கர மழை. அந்த இந்த வீடியோ கூட அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. சிஸ்டர் கோச்சிக்காதீங்க, நாளைக்கு மழை என்ன தந்து கொடுத்துட்றேன். ஏன் நான் நேரில் கொடுக்குறேன்னா சப்ஸ்கிரைப் நாளையும் பார்த்த மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் லோக்கலில் வந்து டக்கு டக்குன்னு தர மாட்டாங்க. இப்போ இங்கே இருக்கிற வில்லிவாக்கத்துக்கு ஒரு தடவை கொரியர் மூலமாக போகிறதுக்கு மூணு நாள் ஆச்சு. நான் நடந்து போயிருந்தா ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டுருப்பேன் வேளச்சேரியிலேருந்து வில்லிவாக்கத்துக்கு. ஆமாம், அது வருஷம் மேக்ஸிமம் நானே சென்னையில் தந்துடுறது. நம்மளே அவங்க நேரில் பார்த்து ஒரு சந்தோஷம் தான். மேகம் அடிச்சுன்னு போது பாருங்கள்.